அன்பானவர்களே, வேத புஸ்தகத்திலிருந்து ஆக்கில்லா பிரிஸ்கில்லா குடும்பத்தை குறித்து ஓரிரு கருத்துக்களை நான் உங்களுக்கு ஆலோசனையாக சொல்லும்படியாய் விரும்புகிறேன். புதிய ஏற்பாட்டிலே ஒரு பெரிய ஆசீர்வாதமான குடும்பம் ஆக்கில்லா பிரிஸ்கில்லா குடும்பம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவங்களை பற்றி அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரத்தில் நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் பதினெட்டு ஒன்று இரண்டு, பவுல் அத்தேனை பட்டணத்தை விட்டு கொரிந்து பட்டணத்துக்கு வந்து யூதர் எல்லாரும் ரோமாபுரியை விட்டு போகும்படி கிலௌதியு ராயனுடைய கட்டளையினாலே இத்தாலியாவிலிருந்து புதிதாய் வந்திருந்த பொந்து தேசத்தானாகிய ஆக்கில்லா என்னும் நாமமுள்ள ஒரு யூதனையும் அவன் மனைவியாகிய பிரிஸ்கில்லாளையும் அங்கே கண்டு அவர்களிடத்துக்கு போனான். இப்படி பவுல் கொரிந்து பட்டணத்துக்கு வந்த பொழுது அங்கே அந்த வீட்டிலே அவன் போய் தங்கியிருந்த ஒரு அனுபவம் தான் இந்த ஆக்கில்லாவையும் பிரிஸ்கில்லாவையும் பைபிள்ல வந்து கொண்டு வருகிறது. பைபிள் சரித்திரத்துல அவங்கள கொண்டு வருகிறது. பவுலை ஏற்றுக்கொண்டார்கள். அதிலே அங்கே பார்க்கிறோம் மூன்றாம் வசனம், அது என்னுடைய முதல் குறிப்பு. அவர்கள் கூடாரம் பண்ணுகிற தொழிலாளிகளாய் இருந்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் செய்து கொண்டு இருந்தார்கள். குடும்பங்கள் தொழில் வேலை செய்கிற பொழுது அதிலே கணவனும் மனைவியும் இணைந்து செய்வது பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லா என்கிற விசுவாச குடும்பம் அதுக்கு ஒரு பெரிய சாட்சியா இருக்கிறாங்க. இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே தொழில், கூடார தொழில். சில குடும்பங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறது. ரெண்டு பேர் சேர்ந்து கடை நடத்துகிறார்கள், ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ஒரு கை சிறு தொழில் வீட்டில் செய்கிறாங்க. அதே மாதிரி சில கணவன் மனைவிக்கு நல்ல வாய்ப்பு. அதை பெற்றவர்கள் நல்ல ஒருமனமா செய்யுங்க. ஏன்னா நீங்க அந்த தொழில் விஷயத்தை ரெண்டு பேருமே நல்லா அறிஞ்சிருக்கிறீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருமனமா ஜெபிக்கும் போது அந்த தொழில் வளரும். அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள்லாம் ரெண்டு பேரும் பகிர்ந்து கொள்வதற்கு எளிதா இருக்கிறது. அவர் பெரிய ஆசீர்வாதம். ஆனா நல்லா செய்யுங்க, ஆண்டவருக்கு பிரியமானபடி அவைகளை செய்யுங்கள். ஆனா எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அப்போ கணவன் ஒரு வேலை, மனைவி இன்னொரு வேலை செய்கிறவர்கள் நீங்களும் கூட ஒருமனமாய் செய்ய முடியும். ஆமென். எப்படி செய்ய முடியும்? கணவனுடைய வேலை ஸ்தலத்துல மனைவி போறது இல்லையே, ஆனா கணவன் தன்னுடைய வேலை ஸ்தலத்தில் என்ன நடக்கிறது டெய்லி அதை நைட் வந்து சேர்ந்து சாப்பிடும் பொழுது அதை பேசணும், மனைவியிடத்தில் பேசணும். பிள்ளைகளுமா இருந்து சாப்பிடும் பொழுது பிள்ளைகளுக்கும் சேர்த்து சொல்ல வேண்டியதை சொல்லணும். அப்படி பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு குடும்பமாய் உங்களுடைய தொழில் வேலை, சில சகோதரிகள் வேலைக்கு போறீங்க, நீங்களும் அப்படித்தான். வீட்டில் வந்து எல்லாரும் அந்த நைட் இரவு சாப்பாடு ஒரே நேரம் சாப்பிட முயற்சி பண்ணுங்க. சிலருக்கு டியூட்டி டைம்ல அது முடியாது, மற்றபடி முயற்சி பண்ணுங்க. அந்த குடும்ப ஐக்கியம் அதுல வருகிறது. நமக்கு தெரியும், குடும்பமா ஜெபம் பண்ணணும், அதெல்லாம் நமக்கு தெரியும். நான் இன்றைக்கு இந்த ஒன்றெண்டு காரியங்களை மட்டும் வலியுறுத்துறேன். அப்போ அந்த இரவு சாப்பாடு சமயத்துல ஒரு குடும்ப ஐக்கியத்தை நீங்கள் ரெடி பண்ணுங்கள். பண்ணி நல்லா பேசுங்க, ஃப்ரீயா பேசுங்க. அப்போதான் கணவனுடைய வேலை என்ன, அதில் உள்ள பாரம் என்ன, அதில் உள்ள நல்லது கெட்டது என்ன, அவர் படுகிற பிரயாசம் என்ன, அவர் சந்திக்கிற சவால்கள் என்ன, இதெல்லாம் மனைவிக்கு தெரியும். பிள்ளைகளுக்கும் அந்த வயதுக்கு தக்க சில காரியங்கள் தெரிய வேணும். அப்போ கணவன் மனைவிக்கு தெரியும் பொழுது நல்லா ரெண்டு சேர்ந்து ஜெபம் பண்ணுவீங்க, பாரம் சுமப்பீங்க, அது நல்லா இருக்கும். பிள்ளைகளுக்கும் அந்த வயதுக்கு தக்க சில காரியங்கள் தெரியும் போதுதான், அப்பா இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க, நம்மளை வளர்க்குறாங்க, படிக்க வைக்கிறாங்க, அதெல்லாம் அந்த பிள்ளைகளுக்குள்ள கொஞ்சம் விழணும். அந்த விதைகள் உள்ள விழுந்தா தான் பெற்றோரை கனம் பண்ணுகிற தன்மை வரும். நாளைக்கு தான் வளர்ந்து பெற்றோரை கவனிக்கணும், நல்லா வைக்கணும் என்கிற எண்ணங்கள் வரும். அநேக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு எதுவுமே தெரியாத அளவுல என் பிள்ளை கஷ்டம் தெரியக்கூடாது, ஏன் நான் படுற கஷ்டம் என் பிள்ளை அறியக்கூடாது, இப்படி போறது சரியல்ல. குறிப்பாய் டீனேஜ் வாலிப வயதுல பிள்ளைகள் வந்த பிறகு எல்லா ரகசியங்களையும் சொல்ல முடியாது, ஆனா சொல்ல வேண்டியதை சொல்லணும். அதை ஒரு சாதாரணமா அந்த இரவு சாப்பாட்டு நேரம் ஃப்ரீயா எல்லாரும் பேசும் பொழுது பிள்ளைகளையும் பேச விடணும், ஸ்கூல்ல நடந்தது இப்படி பண்ணும்போது அதுல ஒரு பெரிய ஒரு பிரயோஜனம் இருக்கிறது. அதனால அன்பர்களே, நீங்க எல்லாருமே அந்த காரியத்தை முயற்சி பண்ணுங்க. சிலருக்கு இந்த வாய்ப்பு இல்லை, ஆனா எப்ப நீங்க சந்திக்கிறீங்களோ, முழு முழு குடும்பமா எப்போ சந்திக்கிறீங்களோ அப்போ இதை வச்சுக்கிடுங்க. அது ரொம்ப பிரயோஜனம். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல ஒரு புரிந்து கொள்ளுதலை கொண்டு வரும். ஜெபம் பண்ணும் பொழுதும் ஒருத்தருக்காக ஒருத்தர் ஜெபிக்கிறதுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும், முக்கிய விஷயங்களுக்காய் ஜெபம் பண்ண முடியும். அன்பு ஐக்கியம் நல்லா வளரும் நிச்சயமா. ஏன்னா இன்னைக்கு குடும்பங்கள்ல இந்த புரிந்து கொள்ளாமை என்பது ஒரு பயங்கர டேமேஜை உண்டாக்குது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
அது உண்டாக்குற டேமேஜுக்கு ஒரு அளவே கிடையாது. ஒன்றும் புரிஞ்சுக்கிட்டுறது கிடையாது. எதை தொட்டாலும் தப்பு போல தெரியுது. உடனே வாக்கியவா பேச ஆரம்பிக்கிறது. வீடே ஒரு கஷ்டமா மாறுது. ஆனா இந்த மாதிரி ஒரு ஷேரிங், பகிர்ந்து கொள்ளுதல் இருந்தால் உங்களுக்கு பல விதங்கள்ல அது பிரயோஜனப்படும். முக்கியமா ஆக்கில்லா பிரிஸ்கில்லா ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த தொழிலை செய்தார்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அடுத்து பாருங்கள், பதினெட்டாம் வச அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல கடைசி பகுதி, சிரி சீரியா தேசத்துக்கு போக பவுல் கப்பல் ஏறினான், பிரிஸ்கில்லாளும் ஆக்கில்லாவும் அவனுடனே கூட போனார்கள். இவர்கள் ஒன்றாய் தொழில் செய்த குடும்பம். அடுத்தது ஒன்றாய் பயணம் செய்த குடும்பம். ஒன்றாய் பயணம் செய்த குடும்பம். டிராவல், பயணம் நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கிய பார்ட்டாக இருக்கிறது. அப்போ வீட்டிலே இருக்கிறவர்கள் அவ்வப்போது பயணங்களை திட்டமிட வேண்டும். பயணம் வாழ்க்கையில ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டை கொடுக்கிறது, ஒரு நல்ல ஒரு ஆஸ்வாசத்தை கொடுக்கிறது, ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ். சில வீட்டில் சகோதரிகள் சர்ச்சுக்கு வருகிறீர்கள் போகிறீர்கள், ஆனா குடும்பமாக ஒன்று வெளியே போய் ரொம்ப காலம் ஆச்சு. குடும்பத்து வீட்டுக்குள்ளேயே அந்த வேலைகளை செய்து செய்து ரொட்டீனா அப்படியே வீட்டுக்குள்ள இருக்கிற தாய்மார் இருக்கிறார்கள், மனைவியர் இருக்கிறார்கள். அதனால சகோதரங்களும் அதை கவனிக்கணும். ஒரு எப்பமாவது ஒருக்கா அடிக்கடி உங்க சூழ்நிலைக்கு தக்க நீங்கள் பெற்றோரும் பிள்ளைகளுமாக ஒரு சின்ன அவுட்டிங் சின்ன அவுட்டிங் போய்விட்டு வர வேண்டும். அது எல்லாருக்குள்ளேயும் மனசுக்கு ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு தெளிவை கண்டிப்பாக கொடுக்கும். இதை நீங்கள் செய்யலாம். ஒரு உறவினர் வீட்டுக்கு போயிட்டு வரலாம், அல்லது ஒரு ஃபங்க்ஷன், ஒரு கல்யாணம் இருக்கிறது சொந்தத்திலே, நண்பர்களுக்குள்ளே, அல்லது சபை விசுவாசிகள் கல்யாணம், சேர்ந்து போவோம், போயிட்டு வரலாம். அது ஒரு சந்தோஷமா இருக்கும். இப்படி பிள்ளைகளுக்கு இது தேவை. இன்னைக்கு பிள்ளைகளுக்கு என்ன ஆகுது, ஒரே படிப்பு படிப்பு படிப்புன்னு சொல்லி அந்த ஒரு படிப்பு என்கிற ஒரு கூட்டுக்குள்ளே அடைச்சு போட்ட மாதிரி ஆகி போச்சு பிள்ளைகளை. அதெல்லாம் அவங்களுக்கு மனசுக்கு ரொம்ப பாதிப்பை உண்டாக்குது. சோசியலா பழக தெரியல, நிறைய பாதிப்புகளை பிள்ளைகளுக்கு உண்டாக்குது. ஆனால் கொஞ்சம் அவுட்டிங் நமக்கு தேவை. நம்ம சொந்தக்காரங்க மத்தியிலே, நண்பர்கள் மத்தியில், அயலத்தார் மத்தியில், உடன் வேலை பார்க்கிறவங்க மத்தியில், சபை மக்கள் மத்தியில் இந்த ஒரு போக்குவரத்துக்கள் நமக்கு தேவை. இங்கே ஆக்கில்லா பிரிஸ்கில்லா செய்த பயணம் ஊழிய பயணம். என்ன பயணம்? ஊழிய பயணம். இது ஒரு ஆசீர்வாதம், ஊழிய பயணம். பவுல் புறப்பட்டார், கொரிந்து ஊழியத்தை முடிச்சுட்டு அடுத்த பட்டணத்துக்கு புறப்பட்டார், எபேசு.
அப்ப இவங்களும் கூட போனார்கள். அது ஒரு ஆசீர்வாதம். நமக்கு சொந்தக்காரங்க வீட்டுக்கு தான் பயணம்னு இல்லை, சேர்ந்து போய் ஒரு ஊழியத்தை செய்வோம், இந்த ஊழியத்துல நம்ம சேர்ந்து போய் எடை பங்கு பெறுவோம், இப்படியும் நீங்கள் பிளான் பண்ணலாம். அது கர்த்தர் நாமத்துக்கு மகிமையா இருக்கும், உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக அது காணப்படும். அது மிகுந்த ஒரு பிரயோஜனமாக இருக்கும். சேர்ந்து பணி செய்யுங்கள், சேர்ந்து பயணம் செய்யுங்கள். வாழ்க்கை ஒரு பயணம்தான், அந்த பயணத்திலும் ஒன்றாய் பயணியுங்கள். அல்லேலூயா. வாழ்க்கை பயணம் நித்தியத்தை நோக்கி போகிறது. இயேசுவின் வருகையை எதிர்நோக்கி நாம் போய் கொண்டிருக்கிறோம். அந்த பயணத்திலும் ஆளுக்கு ஒரு விதமா ஓடாம, ஆளுக்கு ஒரு ஸ்பீட்ல ஓடாம சேர்ந்து ஓடினா ரொம்ப ஜெயமாக இருக்கும். ஆமென். கணவன் மனைவி பிள்ளைகள் ஒன்று சேர்ந்து விசுவாச வழியிலே சத்தியங்களை நல்லா பகிர்ந்து அந்த எல்லாத்திலையும் ஒரு ஒருமனமா நீங்க உங்களுடைய அந்த பயணத்தையும் மேற்கொள்வீர்கள் என்றால் அதுபோல ஆசீர்வாதம் வேற ஒன்றும் இல்லை. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அதே போல அவர்கள் அப்போஸ்தலர் பதினெட்டு இருபத்தி ஆறுல இருபத்தி ஐந்துல படிக்கிறோம். அவன் கர்த்தருடைய மார்க்கத்திலே உபதேசிக்கப்பட்டு யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரம் அறிந்தவனாய் இருந்து ஆவியில் அனலுள்ளவனாய் கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாக போதகம் பண்ணி கொண்டு வந்தான். இருபத்தாறு. அவன் ஜெபாலயத்திலே தைரியமாய் பேச தொடங்கின போது ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவும் அவன் பேசுகிறதை கேட்டு அவனை சேர்த்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பித்தார்கள். அல்லேலூயா. இங்க நாம் பார்க்கிறோம், இவங்க ஊழியக்காரங்களை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு குடும்பம். கொரிந்துவில் இருக்கும் போதும் பவுல் வந்தவுடனே அவரை ஏற்றுக்கொண்டார்கள், வீட்டிலேயே தங்க வச்சாங்க. அதனால தான் கொரிந்து பட்டணத்துல ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டது. எபேசுல இருக்கும் பொழுதும் அப்பல்லோ என்ற ஒரு புதிய ஊழியக்காரர் வருகிறார். அவர் ரொம்ப தீர்க்கமா பேசுறார், ஆவியில் அனலோடு பேசுறார். அவரையும் சேர்த்து கொண்டார்கள். ஊழியக்காரங்களை நேசிக்கிற ஒரு குடும்பம், ஊழியக்காரங்களை சேர்த்து கொள்ளுகிற ஒரு நல்ல குடும்பம். இதுலயும் கணவன் மனைவி ஒரு மனம் பாருங்க, ஒன்றாக ஊழியக்காரங்களை சேர்த்து கொண்டார்கள். இந்த ஒரு அனுபவம் நமக்கு இருக்கட்டும். ஊழியக்காரர்களுக்கு ஏற்ற ஒரு கனத்தை கொடுத்து, அவர்களுக்கு உள்ள மதிப்பை கொடுத்து, அவர்களுக்கு உள்ள இடத்தை நாம் கொடுக்க வேண்டும். அதே வேளையில் சில இடத்துல என்ன நடக்குன்னா, ஊழியக்காரங்களை ஓவரா ஓவரா கனம் பண்றதும் ஓவரா, அது தப்பு.
தேவனை கனப்படுத்தணும், தேவனை மகிமைப்படுத்தணும். ஊழியக்காரர்களுக்கு அதுக்கு அடுத்த இடம், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். சில வீடுகளில் ஊழியக்காரங்களை மதிக்கிறது இல்லை, அது ரொம்ப தப்பு. தேவனுடைய நாமத்தில் வருகிறவர்கள், தேவனுடைய ஊழியக்காரர்கள், அவங்கள மதிக்காம இருந்தா அது தேவனுக்கு பிரியம் அல்ல. நான் அனுப்புன ஒரு ஆளை ஒருத்தங்க மதிக்காம நடத்திட்டாங்கன்னா அது அந்த ஆளுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, அனுப்புன எனக்கும் பாதிப்பாகும் மனசுல. அதே மாதிரிதான் தேவனுக்கும். தேவன் அனுப்புகிற ஊழியர்கள் அவங்கள நம்ம கனம் பண்ணணும். ஸோ இதுல கவனமா இருக்கணும். இன்னொன்னு, இந்த காலத்துல இந்த காலத்துல மட்டும் இல்லை, அப்போஸ்தல காலத்துல இருந்துச்சு, துருபதேசங்களை கொண்டு வருகிற ஊழியர்கள், அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று பைபிள் தெளிவா சொல்லுது. பவுலாகட்டும், பேதுருவாகட்டும், யோவான் அப்போஸ்தலன் ஆகட்டும், அதுல ரொம்ப கிளியரா சொன்னார்கள், நாங்கள் சொல்லுகிற இந்த சத்தியத்தை விட்டு மாறாக உன்னை ஒருத்தன் கொண்டு வந்தான்னா நீ அவனை வீட்டில் ஏற்றுக்கொள்ளாத, அவனுக்கு வந்தனம் கூட சொல்லாத அப்படி சொன்னாங்க. அதுல கவனமா இருக்கணும். இப்போ ஊழியர்களை நேசிக்கணும், ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி எல்லாரையும் ஏற்றுக்கொண்டோம்னா நமக்கு அது ஆபத்தா கூட முடிஞ்சிடும். அதே போல தகாதவர்கள் ஊழியக்காரர்கள் என்கிற பெயர்ல வரலாம், அதெல்லாம் தவிர்த்து விட வேண்டும். விவேகம் வேண்டும், ஞானம் வேண்டும். அந்த நபருடைய வருகையினால் உங்கள் குடும்பத்திலே ஒரு கேடு வரக்கூடாது, உங்க வீட்டுக்குள்ள ஒரு தீமை வரக்கூடாது, அதுலயும் நீங்க கவனமா இருக்கணும். அதே வேளையில் உண்மையுள்ள ஊழியர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவர்களுக்குரிய கனத்தை நாம் எப்பொழுதும் கொடுப்போம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அடுத்ததாக இவங்க செய்த அதே வசனத்துல அந்த அப்பல்லோ அவங்க பிரசங்கத்தை கேட்டுட்டு இருக்கும் பொழுது ஸ்ட்ராங்கா இருக்கு, நல்லா பவர்ஃபுல்லா இருக்கு, ஆனா சத்தியம் தெளிவா அவருக்கு தெரியல. அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இவர் ஞானஸ்நான சத்தியத்துல தெளிவில்லையே, அடிப்படை சத்தியத்துல தெளிவில்லையே. அவரை சந்தோஷமா வீட்டுல சேர்த்து கொண்டு அவருக்கு அதை விவரமாய் சொல்லி கொடுத்தார்கள். அல்லேலூயா. ரொம்ப அழகா இருக்குது இந்த குடும்பம். அவங்க அப்படி வளர்ந்து வர்றாங்க. இவங்க எங்க இருந்து கேட்டாங்க? பவுல் தங்கள் வீட்டில் தங்கியிருந்த பொழுது பவுல் மூலமா அந்த உபதேசங்களை கேட்டாங்க. இப்போ அப்பல்லோ வர்றாரு, அவரும் ஏற்றுக்கொள்றாங்க. ஆனா பவுலுக்கும் அப்பல்லோ வித்தியாசம் இருக்கு, இவரு தெரியல. பவுலிடத்தில் இவர்கள் கேட்டதை இந்த அப்பல்லோவுக்கு சொல்லி கொடுத்து அவரை திடப்படுத்தினார்கள். அல்லேலூயா. ரொம்ப அழகான ஒரு குடும்பம். அநேகருக்கு ஆலோசனை கொடுப்பது நம்முடைய குடும்பத்துக்கு ஒரு ஆசீர்வாதம். இங்கே அவர்கள் ஊழியக்காரருக்கு கொடுத்தார்கள். ஜூனியர் ஊழியர்ஸ், ஊழியர்கள், புதிதாய் வருகிறவர்கள், அவங்களுடைய அந்த இதுல வித்தியாசம் இருந்தா நம்ம அன்பா அன்பா சொல்லி கொடுக்கலாம், நமக்கு அந்த உரிமை இருக்கு. அதே வேளையிலே மற்றும் அநேகர் நம்மை தேடி வருகிறார்கள். அவங்களுக்கெல்லாம் நல்ல ஆலோசனை கொடுக்க முடிந்தால் அது சந்தோஷம். நம்ம வீட்டில் வாராங்க, அவங்க பிரச்சனையை சொல்றாங்க. அதாவது நம்ம ஊர்ல ஒரு பழக்கம் உண்டு, பாடு பேச போறேன், அவங்க வந்து பாடு பேசிட்டு போனாங்க. இது ஒரு வழக்க சொல். வந்தா என்ன பேசினாங்களாம்?
பாடு பேசுறது, அது அதாவது மனம் திறந்து பேசுறது, பாரத்தை எல்லாம் சொல்றது நல்லதுதான். அப்படி சொல்லும்போது நம்ம எல்லாம் கேட்டுட்டு இனி அவங்க ஒரு பத்து கிலோ பாரத்தை சொன்னாங்கன்னா நம்ம அதுக்கு மாதிரி இருபது கிலோ பாரத்தை நம்ம பாரத்தை அவங்க மேல சுமத்தி விட்டுட்டோம்னா அப்புறம் நம்ம விசுவாசிகளா இருந்து என்ன பிரயோஜனம் இல்லையா? அதனால அவங்க ஒரு பத்து கிலோ பாரத்தோட வந்தா அதை இறக்கி வச்சு நம்ம கொஞ்சம் வசனத்தை கொடுத்து அவங்களுக்கு கொஞ்சம் ஆலோசனை கொடுத்து திடப்படுத்தி பலப்படுத்தி ஒரு நல்ல ஊக்கமான ஒரு சிறு சின்ன ஜபமும் பண்ணி அனுப்பி விட்டுட்டோம்னா பெரிய விடுதலையா இருக்கும். அல்லேலூயா. ஆக்கில்லா பிரிஸ்கில்லா வீட்டுல அப்பல்லோ என்கிற ஊழியக்காரர் வந்தார். அவர் அந்த வீட்டை விட்டு வெளியே போகும் பொழுது புது மனிதனா போனாரு, புது புதுப்பிக்கப்பட்டவரா போனாரு. அல்லேலூயா. இதே மாதிரி நம்ம வீட்டுல யாரு வந்தாலும் அவங்க ஒரு புதுப்பிக்கப்பட்டவர்களா என்ன செய்யணும்? வெளியே போகணும். அந்த ஆசீர்வாதம் நமக்கு இருக்கணும். கணவன் மனைவியா சேர்ந்து உங்க வீட்டுல நல்லா ஜெபம் பண்ணீங்கன்னா தேவ பிரசன்னம் வீட்டுல இருக்கும். அதுவே வர விருந்துக்கார எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதமா மாறும். நீங்க நல்லா ஜெபம் பண்ணி நல்ல மனசோட இருந்தீங்கன்னா, எல்லாரும் நல்லா இருக்கணும் என்கிற நல்ல மனசோட இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த வேளை உங்களுக்கு நல்ல வார்த்தைகள் ஆண்டவர் தருவார். அது சொன்னீங்கன்னா அவங்க ஆசீர்வாதமா புறப்பட்டு போவாங்க, சமாதானமா புறப்பட்டு போவாங்க. அல்லேலூயா. இதெல்லாம் ஒரு குடும்பத்திலே, விசுவாச குடும்பத்திலே எதிர்பார்க்கப்படுகிற நல்ல விஷயங்கள். அடுத்தது பாருங்க, இவங்க செய்த இன்னொரு காரியம். ஒன்று கொரிந்தியர் பதினாறு பத்தொன்பது சொல்லுது, ஆக்கில்லாவையும் ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாளும் தங்கள் வீட்டிலே கூடுகிற சபையோடும் கூட கர்த்தருக்குள் உங்களை மிகவும் வாழ்த்துகிறார்கள். அவங்க வீட்டுல என்ன கூடுதான் சொல்லுங்க? சபை கூடுதான். ரோமர் பதினாறு ஐந்து, அவர்களுடைய வீட்டிலே கூடி வருகிற சபையையும் வாழ்த்துங்கள். இது ஆக்கில்லா பிரிஸ்கில்லா குடும்பத்துக்கு ஒரு பெரிய விசேஷம். இதுலயும் கணவன் மனைவி ஒருமனம், நம்ம வீட்டுல சபை நடக்கட்டும், நம்ம வீட்டுல தேவ ஊழியம் நடக்கட்டும் என்று சொல்லி. கொரிந்துவுல இருக்கும்போது வீட்டுல கூட்டம் நடந்ததுனாலே பெரிய எதிர்ப்பு வந்தது. அப்படியும் பவுலோடு அவங்க நின்றாங்க. பாருங்க, இன்றைக்கு உங்கள் வீடுகளில் உடைய சுற்று வட்டாரம் எப்படி இருக்கு? அந்த சுற்று வட்டாரத்துக்கு தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கு உங்க வீட்டாண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். அதனாலதான் அந்த லொக்காலிட்டியில உங்களை குடியேற்றி வித்திருக்கிறார். என்ன தேவை இருக்கிறது அந்த சுற்று வட்டாரத்துக்கு? பிள்ளைகளுக்கு நற்செய்தி சொல்லுகிற தேவை இருக்கா? வாலிபர்களுக்கு ஆண்டவர் வழியை சொல்லுகிற தேவை இருக்கா? பெண்களுக்கு பெண்கள் கூடி ஜெபிக்கிறதுக்கு ஒரு வாசல் திறக்க தேவை இருக்கா? என்ன இருக்கு உங்க வீட்டை சுற்றி? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்ம வீடு கர்த்தருடைய ஒரு ஊழியம் வெளிப்படுகிற இடமா மாறட்டும். ஆக்கில்லா பிரிஸ்கில்லா வீடு தேவனுடைய ஊழியம் நடக்கிற வீடா இருந்தது. போற இடமெல்லாம் சபை ஸ்தாபித்தார்கள். அல்லேலூயா. ஒருவேளை ஆவிக்குரிய சபை பக்கத்துல இல்லைன்னா சபையை பிளான் பண்ணலாம். ஒரு கூட்டம் ஆரம்பித்து அதை நாளைக்கு ஆண்டவர் அதை சபையாய் உருவாக்குவார். உங்களுக்கு பேர் ஆசீர்வாதம் பரத்திலே உண்டாயிருக்கும். அல்லேலூயா. யோசித்து பாருங்க. நம்ம இப்போ வந்து சில இடத்துல ஹஸ்பண்ட் ஒத்துக்க மாட்டாரு, ஒய்ஃப் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா நீங்க ஆக்கில்லா பிரிஸ்கில்லா போல ரெண்டு பேரும் விசுவாசிகளா இருக்கிறீங்க. உங்களுக்கு செய்யலாமே. நீங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை சிந்தித்தா ஆண்டவருக்கு முன்பாக ஒரு பிளஸட் ஃபேமிலியா இருப்பீங்க, பாக்கியமான குடும்பமா இருப்பீர்கள். ஆமென். இந்த வார்த்தையை உள்வாங்கிக் கொள்ளுங்கள், சிந்தியுங்கள், ஜெபியுங்கள், நிச்சயமாய் கர்த்தர் செய்வார். அடுத்து இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவை பற்றி பவுல் சொல்லும் பொழுது ரோமர் பதினாறு மூன்றிலே என் உடன் வேலையாட்களாகிய பிரிஸ்கில்லாளையும் ஆக்கில்லாவையும் வாழ்த்துங்கள்ங்கிறார். அப்ப கடைசியில ஊழியத்திலே ஜாயின் பண்ணிட்டாங்க போல. உடன் வேலையாட்கள்னு சொல்றார். உடன் வேலையாட்கள். நம்முடைய சபையிலே அநேக சகோதரர்கள் சகோதரிகள் நீங்கள் இந்த ஊழியத்திலே இணைந்து செய்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு பட்டியல் போட்டு வாசித்தீங்க. இது மாதிரி இனி ஒவ்வொரு ஆண்டு விழா கூட்டத்துல ஒவ்வொரு பட்டியல்கள் வரும். அவ்வளவு ஊழியங்கள் நடக்கிறது. ஆண்டவர் ஏழு சபைகளை குறித்து உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் சொன்ன மாதிரி Kadamalaikuntu சபையே உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன்னு பாராட்டுவார். அல்லேலூயா. நீங்க ஊழியர்களோடு கரங்கோர்த்து நிக்கிறீங்க. இல்ல நாங்க இத்தனை ஊழியர்களும் இருந்து இவ்வளவு பெரிய விரிவான ஊழியத்தை எங்களால செய்ய முடியாது. நீங்க எல்லாரும் ஒரு உடன் வேலையாட்களை போல கை கொடுக்குறீங்க பாருங்க. அதனால் விரிந்து பறந்து இந்த ஊழியங்கள் நடக்கிறது. இன்னும் நல்ல கனிகள் அறுவடை உண்டாக ஊக்கமாக ஜெபிப்போம். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் யாராகிலும் இப்படிப்பட்ட ஊழியங்களில் ஈடுபடாம இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஊழியத்திலே ஆயிலும் உங்களால முடிஞ்ச ஒரு சொற்ப நேரம் அதுக்கு நீங்க நியமித்து அந்த ஊழியத்தில் ஈடுபட்டு நீங்க உழைச்சிங்கன்னா அது கர்த்தருக்கு பிரியமா இருக்கும், உங்களுக்கு பாக்கியமா இருக்கும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கடைசியா ஒரு வார்த்தை, ரோமர் பதினாறு நாலு, அதிலே பவுல் சொல்றாரு, இந்த ரெண்டு பேரும் ஆக்கில்லா பிரிஸ்கில்லா அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள். அல்லேலூயா. பவுலுடைய கஷ்ட நேரங்களில், அவருடைய ஜீவனுக்கு ஆபத்து வந்த நேரங்களில் எல்லாம் இந்த குடும்பம் தங்கள் கழுத்தை கொடுத்தார்கள்னா they risked their lives என்று அர்த்தம். ஊழியத்துக்காக, ஊழியக்காரனுக்காக தங்களுடைய வாழ்க்கையை ரிஸ்க் எடுக்கக்கூடிய அளவிலே தங்கள் கழுத்தை கொடுத்தால்னா கழுத்து முறியுமா முறியாதா அந்த மாதிரி ஒரு பயங்கர சூழ்நிலை அப்படி கொடுத்தாங்க. ஊழியத்துக்காக நாம் அந்த அளவுக்கு ஒரு ஆவியில் வைராக்கியம் உள்ளவர்களாய் நிற்கணும். ஊழியக்காரர்களுக்காகவும் நாம் ஒரு பற்றுதல் இருக்கணும். ஆனா முதல்ல நான் சொன்னேன், அதனுடைய ரெண்டு பக்கம் கரெக்டா கிளியரா இருக்கணும், பேலன்ஸா நிக்கணும். ஆனா அந்த அனுபவம் வேணும். ஒரு ஊழியர் கஷ்டப்படுறா சொல்லும் பொழுது நம்ம உள்ளம் பாரப்படணும். ஸ்தோத்திரம். சோ இந்த நல்ல அனுபவங்கள் இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லா குடும்பத்திலே பார்க்கிறோம். இன்றைக்கு நம்ம இவ்வளவு தூரம் குடும்பங்களுக்காக சபையில் பல காரியம் செய்யும் போது நீங்களெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு ஆக்கில்லா பிரிஸ்கில்லா மாடல்ல உள்ள ஒரு நல்ல ஃபேமிலிஸாக எழும்புங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். சந்ததி சந்ததியாய் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு பரலோகத்திலே பலன் மிகுதியாக இருக்கும். நீங்க செய்கிற இந்த ஊழியத்தினால் அநேக ஆத்துமாக்களுடைய கண்கள் திறக்கப்படும். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு சிறு ஜெபம் செய்துவிட்டு பரிசளிப்பு நிகழ்ச்சிக்குள் கடந்து போகிறோம். எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி, எங்கள் பிதாவே ஏகோபித்து உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்கள் சபையின் எல்லா குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். புதிதாய் குடும்பமானவர்கள் தொடங்கி தாத்தா பாட்டியாக பல வருடம் குடும்ப வாழ்க்கை நடத்தினவர்கள் எல்லாருக்காக ஜெபிக்கிறோம். அத்தனை குடும்பங்கள் மேலும் இன்று தேவ ஆசீர்வாதம் இறங்கும்படி ஜெபிக்கிறோம். இந்த குடும்பங்களின் நன்மைக்காக நடைபெறுகின்ற ஊழியங்களுக்காக ஸ்தோத்திரம். இந்த ஊழியங்களை முன்னின்று செய்கிற தேவ பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். இன்னும் பலப்படுத்தும் அப்பா. உம்முடைய ஆமேன் அந்த வார்த்தையின் ஆசீர்வாதங்கள், உம்முடைய அபிஷேகத்தின் ஆசீர்வாதங்கள், உம்முடைய விசேஷமான அந்த நடத்திப்பின் ஆசீர்வாதங்கள் எல்லாம் அவர்கள் மேல் அதிகமாக இறங்கட்டும், பயன்படுத்தும். ஆண்டவரே, எல்லா ஊழியங்களும் இன்னும் வளர வேண்டும், விரிவடைய வேண்டும், எல்லைகள் பெரிதாக வேண்டும். ஆண்டவரே, இன்னும் அநேகர் இந்த ஊழியங்களில் ஈடுபட்டு வெற்றியாய் ஊழியங்களை செய்ய வேண்டும். செய்கிற ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் குடும்பங்களில் ஆசீர்வதிக்கப்படணும். குடும்பங்களில் என்ன குறைபாடுகள், குறைகளை நிறைவாக்கும் ஐயா. கானாவூரில் அற்புதம் செய்த இயேசுவே வீடுகளில் அற்புதம் செய்யும். வீடுகளில் நடக்க வேண்டிய நிகழ்ச்சிகளை நடத்தித்தாரும். எல்லாம் பொறுப்படும் ஐயா. சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். எங்கள் சபையில் இன்னும் குடும்பம் குடும்பமாக மக்கள் பெருக, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போன்னு சொன்னது மாதிரி குடும்ப குடும்பமா வந்து சேவிக்க கூட்டி சேர்ப்பீராக. தொடர்ந்து பரிசளிப்பை ஆசீர்வதியும், நிகழ்ச்சி முழுவதையும் பொறுப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.